அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மனித வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு பாட்டு ஒன்று, சினிமா பாடல் ஒன்று இருக்கிறது. அதாவது எட்டு எட்டா மனித வாழ்க்கையை பிரித்து கொள்ளுங்கன்னு ஒரு பாட்டு, எட்டு எட்டா பிரிச்சு பாடுவார். ஆனா எட்டு எட்டா மனித வாழ்க்கை இல்லை, பன்னிரண்டு கட்டங்களுக்குள் மனித வாழ்க்கை, அதுதான் கரெக்ட். இதை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்தது, தேர்தலில் வெற்றி பெற ஜாதகத்தில் எந்த இடம் வலிமையாக இருக்க வேண்டும். அடுத்து தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், கூட்டணி கணக்கில் முன்னிலையில் இருப்பது யார். இதுதான் இன்னைக்கு வீடியோ. வாருங்கள் வீடியோக்குள், பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்பார்கள். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதுல ஏழாவது கலையாக இருப்பதுதான் ஜோதிடக்கலை. ஜோதிட நம்பிக்கை இன்று பெரும்பாலும் எல்லோரிடம் இருந்தாலும் நம் முன்னோர்கள் விட்டு சென்ற அருமையான விஷயம் அந்த ஜோதிடம். நமக்கு வழிகாட்டியாக அது நம் வாழ்க்கையில் வரலாம், அவ்வளவுதான். அந்த ஜோதிடம் பற்றிய அடிப்படை விஷயங்கள் பற்றி இன்றைய வீடியோவில் மேலோட்டமாக பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் ராசி கட்டம், நவாம்ச கட்டம் என்று இரண்டு கட்டங்கள் இருக்கிறது. ராசி கட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் பன்னிரண்டு ராசிகள், பன்னிரண்டு கட்டங்கள் அந்த ராசி கட்டத்திற்குள். அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி. ஒவ்வொரு ராசியும் ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வீட்டிற்கு ஒரு அதிபதி இருப்பார்ல, அந்த வீட்டிற்கு ஒரு ஓனர் இருப்பார்ல, அத மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி இருப்பார். அதுல ஒன்பது கிரகங்கள் வரிசையாக, அதாவது செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, சனி, குரு. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வரிசையை நான் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இருப்பார்கள். ஒவ்வொரு ராசியிலும் அவர்கள் அமர்ந்து ஆட்சி செய்து வருகிறார்கள். இதுல ராகு கேதுவும் அதுக்கு சொந்தமா வீடு கிடையாது, அவங்களும் இருப்பாங்க அதுல. அது மட்டுமல்ல, இந்த கிரகங்களுடைய ஆட்சி, ஆட்சி வீடு, உச்சம், நீசம், கிரகங்கள் உச்சம் பெறுவது, அதே கிரகங்கள் நீசம் ஆவது, வக்ரமாவது, சுபம் அசுபம், நட்பு பகை மற்றும் கிரகங்களுடைய பார்வைகள் என்று பல தன்மைகள் பெறுகின்றன. ராசி கட்டங்கள் ஒவ்வொன்றும் ஒரு வீடுகள் என்று அழைக்கப்படுகிறது.
அடுத்து நட்சத்திரம் வான் மண்டலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல கிரகங்களை பார்த்தோம். அந்த ராசி கட்டங்களில் அவை எங்கெங்கு இருக்கிறது, எங்கெங்கு ஆட்சி செய்கிறது என்பதை அதில் பார்த்தோம். இப்ப நட்சத்திரங்கள் பற்றி பார்க்கலாம். நட்சத்திர கூட்டங்கள், வான் மண்டலத்தில் உள்ள நட்சத்திர கூட்டங்களை இருபத்தி ஏழு பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அவற்றில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி முதல் ரேவதி வரை பன்னிரண்டு கட்டங்களில் அதை சரிசமமாக நிரவி இருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் அப்படிங்கிற கணக்குல பாதங்கள், நட்சத்திர பாதங்களை வைத்து மொத்தம் ஒன்பது பாதங்கள் ஒரு இதுக்கு. அத மாதிரி பன்னெண்டு நூத்தி எட்டு பாதங்கள். அத மாதிரி ஒவ்வொரு கட்டத்திற்கும் முப்பது டிகிரி, பன்னெண்டுக்கு முன்னூத்தி அறுபது டிகிரிங்கிற மாதிரி கணக்கு வச்சு அதை பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் பல தன்மைகள் உண்டு. அது ரொம்ப விளக்கமா போக வேண்டியது சமாச்சாரம். ஆண் ராசி, பெண் ராசி, நீர் ராசி, நிலராசி, காற்று ராசி, நெருப்பு ராசி, சரராசி, ஸ்திரராசி, உபயராசி, இப்படி அதுக்குன்னு அந்த ராசிகளுக்கெல்லாம் உடல் அமைப்பு, உடல் உரு உறுப்புகளை வருவா வரிசையாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அந்த ராசிகளுக்கு பல தன்மைகள் உண்டு. அதுபோல ஒவ்வொரு கிரகத்திற்கும் பல குணங்கள் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனி பலன்கள் உண்டு. ஒவ்வொரு ஜாதகரின் ராசி கட்டத்தில் அவருடைய லக்னம் இருக்கு பாருங்க. அதாவது ராசி கட்டத்தை உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் லக்னத்தில் ல என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதுதான் லக்னம், அந்த ஜாதகருடைய லக்னம். அந்த லக்னத்தில் இருந்து முதல் வீடு என்று ஆரம்பித்து பன்னிரண்டு வீடுகள் வரிசையாக வரும். அவங்கவுங்க லக்னத்திலிருந்து முதல் வீடுன்னு ஆரம்பிக்கணும். அதுலேருந்து பன்னிரெண்டு வீடு வரைக்கும் வரிசையா வர்றதுதான் ஒவ்வொரு வீடு. அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும், அதாவது ஸ்தானத்திற்கும் ஒரு பாவகம் உண்டு. அதுக்கு சில குணங்கள் இருக்குது அந்த ஒவ்வொரு வீட்டிற்கும். ஆக பன்னிரண்டு பாவகங்கள். ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கியது அந்த பாவகங்கள். அதாவது முதல் வீடு லக்னத்திலேருந்து ஆரம்பிச்சு அந்த கடைசி பன்னெண்டாவது வீடு வரைக்கும் வரிசையா மனுஷனோட பிறக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு அவன் இறக்குற வரைக்கும், அவன் சாகுற வரைக்கும் அந்த பன்னெண்டு கட்டங்களை அடக்கிட்டாங்க. அப்படி பார்த்தா முதல் வீடு, அதாவது முதல் வீடு லக்னஸ்தானம் என்பது அந்த ஜாதகரை பற்றியது. அதுதான் ஃபர்ஸ்ட், அந்த ஜாதகரை பற்றியது. அவரது உருவம், தன்மை, தோற்றம், வாழ்க்கை பற்றியது முதல் வீடு.
அதாவது லக்னம். லக்னத்திற்கு அடுத்த இரண்டாவது வீடு தனம், குடும்பம், வாக்கு பற்றியது. மூன்றாவது வீடு இளைய சகோதரர், தைரியம், வீரியம் பற்றியது மூன்றாவது வீடு. நான்காவது வீடு மாத்துருஸ்தானம், அதாவது அம்மா, அம்மா தாய் ஸ்தானம், அது மாத்ருஸ்தானம் என்பார்கள். வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் பற்றியது நான்காவது வீடு. ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பார்கள், புத்திரஸ்தானம் என்பார்கள், அது பற்றியது. ஆறாம் வீடு ருணம், ரோகம், அதாவது கடன், வியாதி, எதிரி பற்றியது. ஏழாம் வீடு களத்திரஸ்தானம், அதாவது மனைவி, கணவன், பார்ட்னர்ஸ் பற்றியது களத்திரஸ்தானம். எட்டாம் வீடு தான் முக்கியம், ஆயுள் ஸ்தானம் அப்படிம்பாங்க, ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய ஸ்தானம். அது மட்டுமல்ல, திடீர் லாபம் அல்லது இழப்பு, அவமானம், சிறை தண்டனை பற்றியது எட்டாம் வீடு. ஒன்பதாம் வீடு பித்ருஸ்தானம், தர்மம், ஆன்மீகம் பற்றியது. பத்தாம் வீடு கர்மஸ்தானம், உத்தியோகம், தொழில் பற்றியது. பதினொன்றாம் வீடு மூத்த சகோதரர், அண்ணன், அக்கா, மருமகன், மருமகள், மாப்பிள்ளை, சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வீடு, எக்ஸ்ட்ரா மர்ஷியல் ஆஃப் அஃபயர்ஸ், அதாவது பாய் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது. இரண்டாம் தாரம் லாபம் மற்றும் கடைசியாக வெற்றி பெற்ற வெற்றி பற்றியது. இப்ப வெற்றின்னு எதுக்கு சொல்றேன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வேட்பாளர்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் பாவகம், அதாவது பதினோராவது வீடு வலிமையாக இருந்தால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். அது அவங்க பார்த்துக்கலாம். பதினோராம் வீடு ஸ்ட்ராங்கா இருக்கணும், அந்த வேட்பாளர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம், அதாவது மோட்சம், ஹாஸ்பிட்டலைசேஷன், அயன சயன போகம், கட்டில் சுகம், செக்ஷுவல் பிளஷர் பற்றிய பற்றியது. இப்படியாக ஒரு ஜாதகரை பற்றிய அனைத்து விஷயங்களையும் அந்த பன்னிரண்டு வீடுகளில், அந்த பன்னிரண்டு கட்டங்களில், ராசி கட்டத்தில் பகிர்ந்து வைத்து அதற்கு ஏற்ப பலன்கள் சொல்லப்படுகிறது. அத்துடன் கிரகங்களின் நிலைமை, நட்சத்திரங்களின் இருப்பு, தசாபுக்தி இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கி பலன்கள் சொல்லப்படுகிறது ஜோதிடத்தில். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அந்த பன்னிரண்டு கட்டங்களுக்குள் இருக்கும் ராசிகள், அதன் அதிபதிகள், அதன் கிரகங்கள், அதாவது கிரகங்கள், நட்சத்திரங்கள் நடத்தும் பாதிப்புகள் மனித வாழ்வில் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை விளக்குகிறது இந்த ஜோதிடக்கலை. அது ஒரு கடல் சமுத்திரம். கற்றது கையளவுதான். ஜோதிடம் பற்றிய தகவல்களை அவ்வப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இதோடு இப்ப ஜோதிடம் பத்தி ஒரு அடிப்படை தகவல் தான் இது, ஒரு அடிப்படை தகவல். அடுத்தது பாராளுமன்ற தேர்தல் பற்றிய செய்தி. பாராளுமன்ற தேர்தல் குறித்த தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நிலவரப்படி திமுக கூட்டணி இறுதி இறுதி செய்யப்பட்டு உறுதியாகிவிட்டது. அதிமுக கூட்டணியும் முடிவாகிவிட்டது. பாஜக கூட்டணியும் ஒரு வழியாக முடிந்தது. ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் எப்படியோ இடம் பிடித்து விட்டார். அவர் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட இருக்கிறார். இன்னும் சின்னம் என்னன்னு தெரியல இதுவரைக்கும். தேர்தல் பிரச்சாரம் இனி சூடு பிடிக்க ஆரம்பித்துவிடும். வேட்பாளர் பட்டியல் அனைத்து கட்சிகளும் வெளியிட்டு வருகிறார்கள். இப்போ இருக்கிற நிலைமைப்படி விஐபி வேட்பாளர்களும் போட்டியிடுகின்றனர். அந்த வேட்பாளர்களை பற்றிய முழு அனைத்து கட்சியினுடைய வேட்பாளர்களோட பற்றிய முழு விவரங்கள் வந்தவுடன் அது பற்றிய செய்தியை அடுத்த வீடியோவில் அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். பிரதமர் மோடி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் தென் மாநிலங்களில் தென் மாநிலங்களில் குறிப்பாக தென் மாநிலத்தை குறிவைத்து அவர் ரோட் ஷோ அப்படி இப்படின்னு பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கார். முதல்வர் ஸ்டாலின் இன்று இப்போது கிளம்பிவிட்டார். நாற்பது தொகுதிகளும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் தேர்தல் களத்தில் இறங்கிவிட்டார். எப்படியோ தேமுதிகவை தன் பக்கம் வரவழைத்து விட்டார். திமுக இருபத்தோரு தகு தொகுதிகளில் நிற்கும் நிலையில் அகில இந்திய திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறது. நேரடி திமுகவுக்கும் அதிமுகவும் நேரடி போட்டி பதினெட்டு தொகுதிகளில். ஆனால் ஒன்று, அகில இந்திய அளவில் எப்படியோ தமிழகத்தில் திமுக கூட்டணி கூட்டணி கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. கூட்டணி அவங்கள்ட்ட பல கட்சிகள் இருக்கின்றன. அந்த கூட்டணி கணக்கில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. தற்போது தமிழக ஆளுநர் பொன்முடி விவகாரத்தில் எடுத்த முடிவு திமுகவுக்கு சாதகமாக அமைந்து விட்டது. எல்லாம் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங் அதுதான். உச்ச நீதிமன்றம் உத்தரவிடும் அளவில் ஆளுநர் நடந்து கொள்வது நமது ஜனநாயகத்திற்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன, எல்லோரும் தெரிவிக்கிறார்கள். அதிமுக மற்றும் பாஜகவின் உண்மையான பலம் என்ன என்று என்று இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லும். அதிமுகவும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக தான் ஒரு பெரிய கட்சி அங்க இருக்குது. அதனால அதிமுக இந்த தேர்தலில் அவங்களுடைய உண்மையான பலம் என்பதை நிரூபிக்க நிரூபிக்க நிரூபிக்கும் கட்டாயத்தில் இருக்கிறார்கள். பாஜகவினுடைய உண்மையான பலமும் என்னன்னு தெரியும். பாஜகவோட பாமக இணைந்திருந்தாலும் பாஜகவினுடைய உண்மையான பலம் என்பதும் இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லும்.
இதில் நாம் தமிழர் கட்சி எப்போதும் போல தனித்து களம் காண்கிறார்கள். அதற்கு இப்ப மைக் சின்னம் கிடைத்து விட்டது. பொருத்தமான சின்னம் தான் அவருக்கு, மைக்கு ரொம்ப பொருத்தமான சின்னம் தான். ஆக முதல் இரண்டு மூன்று நான்கு இடங்களை பெறப்போவது யார் என்பதை தமிழக வாக்காளர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அவர்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதற்கு நாம் ஜூன் மாதம் நான்காம் தேதி வரை காத்திருக்க வேண்டும். ஆக வாக்களித்து விட்டு முடிவுக்காக ஒன்றரை மாதம் காத்திருப்பது என்பது இப்போதுதான் நடக்கிறது. ஓகே, உங்கள் ஆதரவை தொடர்ந்து Aranga Sekhar யூடியூப் சேனலுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம், சமூகம், அரசியல், சினிமா பற்றிய தகவல்களையும் அவ்வப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம், செயல்படுவோம். உங்கள் Aranga Sekhar.